அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒருமுறை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களோடு பள்ளியில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நபி அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலும் அவர்களுடைய தோழர்களிடத்திலும் வந்தார்கள். வந்து கேட்டார்கள், நீங்கள் எதற்காக இந்த பள்ளியிலே அமர்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்டார்கள். நாங்கள் அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று முஆவியாவும் தோழர்களும் கூறினார்கள். அப்படி கூறவும் நபி அவர்கள் கேட்டார்கள், இதை தவிர வேற ஏதாவது ஒரு காரணம் உங்களை இங்கு அமர செய்ததா என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹுவின் மீது ஆணையாக கூறுகிறோம், இதை தவிர வேறு எந்த ஒரு காரியமும் எங்களை அமரச் செய்யவில்லை என்று கூறினார்கள். அப்பொழுது நபி அவர்கள் கூறினார்கள், என்னிடத்திலே இப்பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் வந்து கூறினார்கள், இன்னல்லாஹ யுபாஹி பிக்குமுல் மலாயிகா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா உங்களை பற்றி மலக்குமார்களிடத்திலே பெருமையாக பேசுகிறான் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடத்தில் கூறினார்கள் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய மலக்குகளிடத்திலே நம்மை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறக்கூடிய மக்களாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.